அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கவியரசு கண்ணதாசன் யூடியூப் சேனலின் இருநூத்தி ஓராவது காணொலியை இன்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் பதிவிடுகிறோம். எங்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு நல்கி வரும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி எட்டு அன்று ராஜா அண்ணாமலைபுரம் முத்தையா அரங்கில் கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளையின் ஐந்தாம் ஆண்டு விழாவில் திரு மெல்லிசை மன்னர் திரு ஏவிஎம் சரவணன், கவிப்பேரரசு வைரமுத்து ஆகியோர் முன்னிலையில் திரு சா ஜெகத்ரட்சகன் அவர்கள் ஆற்றிய தலைமை உரை இக்காணொளியில். அனைவரும் கண்டு கேட்டு ரசித்து மகிழுங்கள். என்றும் அன்புடன் ஏ நாகப்பன். நன்றி.
அடுத்ததாக தலைமை உரை. இவர் ஆழ்வாருக்கு நெருக்கமானவர், ஆழ்வோருக்கும் நெருக்கமானவர். எங்கள் காவிய கவிஞர் வாலி அவர்கள் கவியரசரை பற்றி சொன்னார்கள். திரைப்பட அரங்குகளை எல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலங்களாய் மாற்றியவன் என்று. பாடல் பெற்ற ஸ்தலம் என்றால் அங்கே நய உடை நம்பி இல்லாமல் எப்படி? இவர் பேச ஆரம்பித்தால் பெருமாள் மட்டுமல்ல, ஆதிசேஷனே கொஞ்சம் அசைந்து கொடுப்பார். ஏனென்றால் மனசுக்குள் இருந்து வருகிற வார்த்தைகள் மகுடி மாதிரி இருக்கும். இதோ விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடாத்தி தந்து கொண்டிருக்கிற டாக்டர் ச ஜெகத்ரட்சகன் அவர்கள் வழங்கும் தலைமை உரை.
அன்பிற்கும் வணக்கத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய பெருமக்களே, இந்த கண்ணதாசன் அறக்கட்டளை விஸ்வநாதன் அறக்கட்டளையினுடைய இந்த விருதுகள் வழங்கு விழாவினுடைய சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற என்னுடைய அன்பிற்கும் வணக்கத்திற்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய என்னுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, கூத்து விளக்கேற்றி அமர்ந்திருக்கின்ற குமாரி மீனா முத்தையா அவர்களே, வரவேற்பு நல்கி அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களே, விருந்தினர்களுக்கு மரியாதை செய்து அமர்ந்திருக்கின்ற டாக்டர் நல்லி குப்புசாமி குப்புசாமி செட்டியார் அவர்களே, அருமை அண்ணன் எம் முரளி அவர்களே, விருதுகளை பெற்றிருக்கிற அருணன் அவர்களே, ராமநாதன் அவர்களே, அறிமுக உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அருமையண்ணன் எஸ் பி முத்துராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நன்றியுரை ஆற்றிருக்கிற நாகப்பன் அவர்களே, தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற நெல்லை ஜெயந்தன் அவர்களே, என்னுடைய இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற என்னுடைய அருமை அண்ணன் வாலி அவர்களே, ஏ ஆர் ராமசாமி அவர்களே, ப லட்சுமணன் அவர்களே, வி பி சீனிவாஸ் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, முத்துமாணிக்கம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கவியரசர் விழா என்று சொல்லி சுருக்கமாக பேச வேண்டும் என்று சொன்னால் எப்படி பேசுவதென்று எனக்கு தெரியவில்லை.
எங்கள் இலக்கிய உணர்வுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவன், அன்னை தமிழின் ஆண்வடிவம், செங்கோல் தாங்கிய செந்தமிழ், வங்கக்கடல் முட்டும் தங்கத் தமிழகத்தின் தனிப்பெரும் தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிற கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு இந்த அறக்கட்டளை நடத்துகிற விழாவிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். காலங்கள் மாறின, கொண்ட கோலங்கள் மாறின, ஆனால் கண்ணதாசன் மட்டும் எப்பொழுதும் மாறாமலே இருந்தார்கள். அவனுக்குள்ளே இருந்த தமிழ் காதல் மாறவில்லை. கதரை விரும்பினார்கள், கடகத்தை விரும்பினார்கள், பின் பிறகு கண்ணனை விரும்பினார்கள். வனவாசம் மனவாசம் அவருக்கு சுகவாசமானது. இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டு உச்சரிக்காத உதடுகளே என்று சொல்லுகிற வகையில் கண்ணதாசன் கண்ணதாசன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை. மாட்டு வண்டிகள் புகாத கிராமத்திலே கூட கண்ணதாசனுடைய பாட்டு வண்டிகள் இன்றும் புகுந்து கொண்டிருக்கின்றன. என்னை போய் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க சொல்லியிருக்கிறார்கள். நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலினும் ஆசையில்லா பொம்மையும் இல்லை. நான் எதை சொல்லுவது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. நா தழும்பு பேசிய நாத்திகம் பேசிய காலத்திலும் சரி, அடிமனதிலிருந்து ஆத்திகம் பேசிய காலத்திலும் சரி, எப்பொழுதும் வெளிப்படையாகவே இருந்த ஒரே கவிஞர் நம்முடைய கவியரசர் அவர்கள். அவனை பொறுத்தவரை பிறப்பு முதல் இறப்பு வரை செயற்கை நிழல் கூட கொஞ்சம் கூட படாமல் வாழ்ந்த ஒரு மாபெரும் கவிஞன். அருமையண்ணன் வாலி அழகாக சொல்லுவார்கள், அன்பு நேசனே கண்ணதாசனே, உனக்கு அன்பு மனம் உண்டு, அறிவு மனம் உண்டு, ஆனால் உனக்கு அஸ்தமனம் இல்லை. உனக்கு தமிழ் மனம்தான் மூலதனம். அண்ணா வாலி அவரை பத்தி ஒரு ஏன்னா சமகாலத்தில் ரெண்டு பேரும் வாழ்ந்தவர்கள். அந்த சமகாலத்தில் வாழ்ந்த இரண்டு பேர் சமகாலத்தில் வாழ்ந்தாலும் கூட அந்த மாபெரும் கவிஞனை பற்றி அற்புதமான நூலை தந்திருக்கிறார்கள் அருமையண்ணன் வாலி. இங்கே நம்முடைய அருமையண்ணன் வைரமுத்தவர்கள், கண்ணதாசனே உன் பாட்டுக்கு சுரம் தந்தவை ஹார்மோனியங்கள் அல்ல, பாமரனின் இதய துடிப்புகள் என்று அற்புதமாக செய்திகளை நமக்கெல்லாம் தந்திருக்கிறார்கள். இங்கே வைரமுத்தவர்கள் பேச இருக்கிறார்கள். உங்களோடு சேர்ந்து நானும் அவரை கேட்க இருக்கிறேன். அற்புதமாக சொல்லுவார்கள், வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு ஒரு செய்தி சொல்லும் சொன்னார்கள். அந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த இரவும் பகலும் சந்திக்குதான். இவனுக்கு மட்டும்தான் அது புரிஞ்சுது, எனக்கு தெரியல. இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடுன்னு சொன்னார். என்ன அற்புதமான வார்த்தைகள் பாரு. கண்ணதாசனுக்கு பிறகு நாம் கொஞ்சம் மூச்சு விட்டிருந்தோம், கவிஞர்கள் இல்லையே என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். இங்கே நான் இருக்கிறேன் என்று சொல்லி நமக்கெல்லாம் அற்புதமான கவிதைகளை தந்து கொண்டிருக்கிற பெருந்தகை சிறப்புரையாற்றிருக்கிறார்கள். துள்ளி திரிந்த பள்ளி பருவத்திலே கண்ணதாசனை காதலித்தவன் நான். கண்ணனை பாரதி கண்ணனை காதலன் என்று சொல்வான். எனக்கெல்லாம் கண்ணதாசன் தான் காதல். ஐம் கண்ணதாசன் என்று சொன்னால் ஏட்டின் மூலம் எழுத்தின் மூலம் என்னை தூண்டினான் என்பதும் அதனால் நான் துலங்கினேன் என்பதும் தான் உண்மை. இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கண்ணதாசனுடைய பாட்டு தான் எங்களை எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது.
கவிதைகளினுடைய இன்றைக்கும் கவிதை கவிஞர்களுக்கு கவிதை கவிதையை பயிற்சிக்கும் முயற்சிக்கும் வளர்ச்சிக்கும் அவருடைய பாட்டு தான் என்று முடித்துக் கொண்டு மொழியோடும் நாட்டை நேசித்தார், மொழியோடு சமுதாயத்தை நேசித்தார். பாரதிக்கு சற்று கூடுதலாகவும் பாரதிதாசனுக்கு சற்று குறைவான வயதும் வாழ்ந்தவர்கள். ஐம்பத்தி நான்கு வயதிலேயே மறைந்து விட்டார்கள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, என்ற நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று சொன்னார் வாக்கு. கவிஞர்கள் வாக்கு கடவுள் வாக்கு. கவிஞர்கள் வாயில் மட்டும் பட்டுடவே கூடாது. பட்டால் அவர்கள் சொல்வது நிலைத்துவிடும் என்பதற்கு சான்று நம்முடைய கவியரசருடைய கவிதைகள் தான். எல்லா துறைகளையும் நேசித்தார்கள். தன் நெஞ்சிலே வைத்து பூசித்த ஒரு மாபெரும் கவிஞர். கண்ணதாசன் கொள்கை முடக்க வரிகள் காதலுக்கு அகநானூற்றை அணுகவும் வேண்டாம், வீரத்துக்கு புறநானூற்றையும் புரட்ட வேண்டாம். அர்த்தமுள்ள இந்து மதம், அந்த மதம் உள்ளவரை அவனுடைய புகழை பேசிக்கொண்டே இருக்கும். இயேசு காவியம் இந்த உலகம் உள்ளவரை இனியவன் புகழை பேசும். வனவாசம் சொல்லும் அவன் வாழ்க்கை வெளிப்படையை. அந்த அற்புதமான மனிதனை பற்றி எவ்வளவோ செய்திகளை சொல்லலாம். ஒரு பிரிட்டிஷ் கவுன்சிலர், பிரிட்டிஷ் உயரதிகாரி சென்னை இங்கே வந்து சென்னையில் இருந்தார். நீண்ட நாட்களாக இருந்தாராம். அவருடைய அலுவலகத்தில் அவருக்கு வந்து ஒரு தமிழ் படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்ததாம். சரி, தமிழ் படிக்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லா நூல்களையும் வாங்கி படிச்சாராம். எல்லா நூல்களையும் வாங்கி படிச்சுட்டு தன்னுடைய அலுவலகத்தில் ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் எழுதி வைத்தாராம். இது நடந்த செய்தி. An unspoken word is priceless. இதுதான் வார்த்தை. அது என்ன தமிழ்ல சொல்றாங்க? தமிழ் திரை பாடல் இருந்து வரிகள் ஈடாக ஆங்கிலத்தில் எங்களுக்கு இல்லை என்று அறிவிப்பு பலகையில் இது மாதிரி ஒரு வார்த்தை இதுவரையில் ஆங்கிலத்தில் எங்களுடைய நாட்டிலே இருக்கிற ஆங்கில அறிஞர்கள் கூட யாரும் இதுவரையில் சொல்லவில்லை. An unspoken word is priceless என்று பிரிட்டிஷ் தூதுவர் தன்னுடைய அலுவலகத்தில் எழுதி வச்சாராம். அந்த நாட்டிலே இருந்து வருகிற அறிஞர்கள் எல்லாம் அதை படிச்சாங்களா? ஏன் இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்முடைய நாட்டில் இல்லையா? ஷேக்ஸ்பியர் இல்லையா? எல்லாம் பற்றெல்லாம் எல்லாரும் பார்த்தாங்களா? எதுலையுமே இல்லைன்னு சொன்னானா? அதுல எதுலன்னு சொல்லலாம், கண்ணதாசன்ல தான் எடுத்தாராம். அவர் தன்னுடைய வரலாற்றில் எழுதுகிறார்கள், பதிவு இருக்கிறது இன்னும் அங்கே. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அந்த பாட்டு உங்களுக்கு எல்லாம் முழுசா தெரியும். நான் காணும் நான் நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், அந்த பாட்டு அப்படியே வரும். சொல்லென்றும் மொழியென்றும் பொருளொன்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. இது கண்ணதாசன் பாட்டு. இந்த சொல்லாத சொல்லுக்கு பொருளொன்றும் இல்லை என்று அந்த அந்த அதிகாரி வியர்ந்து போயிட்டாராம். சொல்லாத சொல்லுக்கு பொருளுடன் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை நான் கேட்டதே இல்லையே, எப்படி இந்த கவிஞனால் சிந்திக்க முடிந்தது என்று சொல்லி அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து தன்னுடைய அலுவலகத்திலே போட்டு எழுதி வச்சாராம். எப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் அந்த பெருந்தகை பெற்றிருந்தார்கள் என்று நினைக்கிற பொழுது அவரை பற்றி பல செய்திகள் என்னுடைய வாழ்க்கையினுடைய முக்கால் பகுதி என்று கூட சொல்லலாம் என்று கூட அலுவலகத்திலே இருந்து செல்லுகிற பொழுதும் வீட்டிலே இருந்து வெளியே செல்கிறதும் எப்பொழுதும் அவனுடைய பாடல்கள் தான் என்னுடைய காதுலேயே ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. நான் ஒரே ஒன்று பார்த்தேன், மாங்கனி. இப்பதான் நேற்றைக்கு தான் அந்த மாங்கனி பல தடவை படிச்சிருக்கிற அந்த மாங்கனியை அந்த மாங்கனியை நேற்று படிச்ச அதுல ஒரு புது செய்தி எப்படியெல்லாம் சிந்திக்க முடிஞ்சதால் என்பதுதான் எனக்கு புரியல. மாங்கனி நடனமாட சேரன் அவைக்கு வருகிறாள்.
அவன் அழகி சொக்கி போய் புலவன் ஒருவன் கவிதை வடிக்கிறான். அந்த மாங்கனி நாட்டியமாட அந்த அவைக்கு வந்துட்டா. அவனுடைய அழகல சொக்கி போய் அவன் எழுதுறானா, இவர் கவிஞர் எழுதுறார், நாற்றுக்குள் இளங்காற்று நடித்தது போல், நாற்றுக்குள் இளங்காற்று நடித்தது போல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆட்டத்தில் அப்புறம் மறந்துற அந்த ஆட்டத்தை பத்தி சொல்லினாரு. சித்திரத்தால் அடிச்சுவட்டை தேடி பார்த்தேன், தென்றலது போனதற்கு சுவடு உண்டா, கைத்திறத்தால் தடவி பார்த்தேன். அந்த மேடைக்கு வந்தானா அவன் வந்து காற்று வந்து போனதுக்கு சுவடு கிடையாது, என்ன பண்றது, நாட்டியம் ஆடிட்டா. அந்த சுவடை தடவி பார்த்தானாம். அந்த தடவி பார்க்கிறது கால்படத்த இடத்தில் சூடு கண்டேன். எவ்வளவு அற்புதமா நயமா இந்த செய்திகளை எல்லாம் அவர் சொல்லி வருகிறார்கள் என்று நினைக்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே பாடல் தொடங்கி பாடல் எழுத தொடங்கி இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவருக்கெல்லாம் ஒவ்வொரு பாட்டு தான் ஒரு படத்தை கொடுப்பாங்களாம். அவருக்கு ரொம்ப வருத்தமா இருந்துதான், என்ன ஒவ்வொரு பாட்டு தான் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன விஸ்வநாதன் அண்ணன் கிட்ட போய் சொன்னோடனே விஸ்வநாதன் தான் முத முத அவரை கெடுத்திருக்கிறார், நீயே சொந்தமா ஒரு படம் எடுன்னு சொல்லியிருக்கார். அதன் பிறகுதான் அவர் நாலு படம் எடுத்தாராம். அந்த நாலு படம் பார்த்தீங்கன்னா மாலையிட்ட மங்கை, சிவகங்கை சீமை, கருப்பு பணம், கவலை இல்லா மனிதன் பாட்டு. இந்த கவலை இல்லா மனிதன் மட்டும் பதினெட்டு பாட்டு எழுதுனாராம். அந்த பதினெட்டு பாட்டுல சந்திரபாபு ஒரு பாட்டு பாடுவாராம். அந்த சந்திரபாபுக்கு ஒரு ஒரு மயக்கம் இருந்துதான். அது அந்த எனக்கு அந்த இதை பத்தி தெரியல, சைக்கால் சைக்கால்னு ஒரு இசைன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, இங்க அறிஞர் பெருமக்களுக்கு தான் தெரியும். இந்த சைக்கால் இசையில எனக்கு ஒரு பாட்டு வேணும்னு சொன்னாங்களாம். அவர் எம்எஸ் என்ன சொன்னாராம், சைக்கால் இசையில நான் இசையமைச்சிறேன், பாட்டு எழுதுறது கஷ்டமே கஷ்டமாச்சே, கவிஞர் கேட்டு பார்ப்போம்னு கவிஞர்கிட்ட போனாங்களாம். கவிஞர் எழுதி கொடுத்த பாட்டு தான் அந்த அற்புதமான, பிறக்கும் பொழுதும் அழுகின்றான், இறக்கும் பொழுதும் அழுகின்றான், ஒரு நாளேனும் கவலை மறந்து சிரிக்க மறந்தாய் மானிடனே. அந்த பாட்டு எப்படிப்பட்ட செய்திகள் பாருங்க. புதிய பறவை சிவாஜி படம். அந்த புதிய பறவையின் பேர் வைக்கிறதுக்கு சிவாஜி கணேசன் வந்து இந்த படத்துக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்டாராம். கவிஞர் தான் சொன்னாராம், புதிய பறவைன்னு வேணாராம். அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த காலத்துல வாங்கினாராம் அந்த பேர் எழுதுறதுக்கு. அதுல கிளைமாக்ஸ் சாங், இந்த கிளைமாக்ஸ் சாங் எழுதுறதுல ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்னென்னமோ இதெல்லாம் இவங்களுக்கு சொல்லணும், ஏன்னா இவர் ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டாங்க, அதனால தான் செய்திகள்லாம் சொல்றேன். இந்த கிளைமாக்ஸ் சாங்ஸ் எல்லாம் என்ன பண்றது, எதை எழுதுறதில்ல, ஒரு வாரம் போட்டு மண்டையை உடைக்கிறாங்கன்னா ஒண்ணுமே புரியலையா. சிவாஜி என்ன பண்ணிட்டாராம், ரொம்ப கோவப்பட்டாராம். சிவா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரொம்ப கோவப்பட்டாராம். சொன்னாராம், எங்கடா எனக்கு நிம்மதியே இல்லை, ஒரு வாரம் ஆச்சு வரலையாண்ணா, இதான் வந்து உங்களுக்கு பல்லவின்ட்டாராம். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும், எனது கைகள் நீட்டும் போது வீணை அழுகிறது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகிறது, என்ன நினைத்து என்னை படைத்தார் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே. இந்த பாட்டு அப்படி எழுதியிருக்காரு. பல செய்திகள். அபூர்வராகங்கள் படத்துல பாலச்சந்தர், இப்ப அபூர்வராகங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பது சரணம் எழுதி கொடுத்தாராம்.
முப்பது சரணம் எழுதி கொடுத்தாராம், எதுவும் இவங்களுக்கு ஒத்துக்கலையா. அப்போ அவர் எம்எஸ் கிட்ட அந்த முப்பது சரணத்தை எழுதி கொடுத்துட்டு நீங்க எதையாவது செலக்ட் பண்ணிக்க போப்பா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போயிட்டாராம். என்ன பண்ண, எந்த பாட்டு எழுதுன்னு ஒரு வீட்டுக்கு போயிட்டாராம். அதற்கு பிறகு எம்எஸ் எம்எஸ்சி அண்ணன் தான் அந்த அதை செலக்ட் பண்ணாராம். ஏழு சுரங்களுக்குள் எத்தனை பாடல், என் இதய சுரங்கத்தில் எத்தனை கேள்வின்னு செலக்ட் பண்ணாராம். அடுத்த நாள் கவிஞர் வந்து கட்டி பிடிச்சின்னு அழுதாராம். சொன்னார் கவிஞர் சொல்றார், ஒரு கவிஞன் தான் எழுதிய உணர்ச்சிகளை எந்த இசையமைப்பாளர் வெளியே கொண்டு வருகிறானோ அதுதான் அந்த கவிஞனுக்கு கிடைத்த உயர்ந்த பரிசுன்னு சொன்னாராம். அந்த முப்பது பாடலை எனக்கு பிடிச்சது அதான், ஆனா நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், அந்த இசையமைப்பாளர் தெரிந்து கொள்ளட்டுமேன்னு சொன்னான். அப்படிலாம் தெரிஞ்சிருக்காங்க. இந்த கர்ணன் படத்துல என்ன நீங்களாம் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கர்ணன்னா சிவாஜி தான் தெரியுது. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து சுப்ரபாதம் மாதிரி ஒரு பாட்டு போடணும்னு கவிஞருக்கு ஆசை வந்துருச்சான். எப்படி போடுறது, எப்படி மெட்டில் போடுறதுன்னு பார்த்தாராம். அந்த பாட்டு தான் ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றின்னு பாட்டை தொடங்கினாராம். எப்படி செய்திகள் நீங்க இந்த தங்கப்பதக்கத்துல நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், இந்த அற்புதமான பாட்டு. அப்ப இந்த பாட்டு சிவாஜி வந்து கேட்டாராம், எப்படியா உனக்கு இந்த பாட்டை எழுதி தெரிஞ்சு, யாரை எதை நினைச்சு என் மனசுல எழுதுன அப்படின்னு கேட்டாராம். அப்ப சொன்னாராம் கவிஞர், எவ்வளவு வெள்ளை மனம் படித்த மனிதன் பாரு, இந்த பாட்டை நானா எழுதுனேன், இந்த பாட்டை எழுதியதற்கு காரணம் என்ன தெரியுமா? எம் எஸ் விஸ்வநாதன் வீட்டுக்கு போவேன், அவங்க அம்மா எனக்கு சாப்பாடு போடுவாங்க, நானும் விஸ்வநாதனும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம், இரண்டு பேர் இரண்டு பேரையும் அவங்க பிரித்து பார்த்ததில்லை, அதை நினைத்து எழுதிய பாடல் தான் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொன்னார்கள். அவரை பொறுத்தவரையிலும் ஆன்மீகம் இலக்கியம் இரண்டையும் இரண்டு கண்களாக பார்த்தார்கள். எல்லாத்தையும் நச்சு நச்சுன்னு நாலு வார்த்தையில இன்னைக்கும் மனசுல நிக்குது பாருங்க. நாலே நாலு வார்த்தைகள் தான். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன்று. யாரால சார் சொல்ல முடியும்? நாம என்ன இந்த உலகத்தையும் வளைச்சிடலான்னு பாக்கிறோமே, ஒரு ரெண்டாயிரம் வண்டி மூவாயிரம் வண்டி கொண்டாந்து வச்சு இந்த நாட்டை பிடிச்சிடலான்னு பாக்கிறோம், என்னென்னமோலாம் நினைச்சு பாக்கிறோமே. அவன் பாருங்க, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன்று. இறைவன் நினைச்சுட்டு இருக்கிறானா சொல்றான். என்ன மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம். முதல் முதல் ஒரு கவிஞன் கண்ணீர் வரைந்த ஓவியம்னு எழுதியிருக்கான் பாருங்க. யாரால் எழுத முடிஞ்சது பாருங்க, இவரால் மட்டும் தான் எழுத முடியுது. அந்த மனிதன் எப்படி மனிதன் எப்படிடா இருக்கணும்னு சொல்றான் சொல்றாரு. ஆசை கோபம் களவு கொண்டவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் என்று. இப்படி பல செய்திகளில் என்ன சொல்ற, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். கண்ணிலே எப்படி பாருங்க, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். இப்படியெல்லாம் பல பாடல்கள். ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே பிறப்பது மழலையடா. என்ன சார், யாரால சார் சொல்ல முடியும்? ஒவ்வொரு வரிகள் தான் மதம் மண்டை உடைச்சு எடுக்கிறான். மனிதன் தனியாக வரும்போது எந்த கவலையும் இல்லை. ஆசை பாசம் காதல பண்ணது. தன்னந்தன் தன்னந்தரியே பிறந்தவன் நெஞ்சில் சங்கடம் இல்லையடா, இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தெளிவா இருந்திருக்கிறார். தொல்லையடா, இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா. எப்படி பாருங்க, இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளை தொட எத்தனை சுமைகளடா, இருபதில் தொடங்கி எழுபது வரையில் என்றும் மயக்கமடா. இப்படி பல பாடல்கள், மயக்கமா கலக்கமா இப்படி நிறைய சொல்லின்னு போலாம். எனக்கெல்லாம் அவரை பத்தி பல இத்தனை பாடல்களும் எங்களுக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு நூறு தடவை கேட்கிறோம், ஆனாலும் இன்னும் திகட்டதே இல்லை. அது என்ன காரணத்திலே இந்த பாட்டுங்க, மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், என்ன பாட்டுங்க நமக்கு. ஒவ்வொரு முறையும் நான் கேட்கும் அழுது போடுவேன். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்ட அந்த பாட்டு அப்படியே வரும். அதுல கடை ஒரு நாலே நாலு வரையே எழுதுறாரு. பூமணம் கண்டவள் பூமணம் கண்டவள் பால்மணம் கொண்டாள். பூமணம் கண்ட கல்யாணம் ஆயிடுச்சு, பால்மணம் கொண்டா குழந்தை உண்டாயிடுச்சான். பொங்கிடும் தாய்மையில் சேயோடு நின்றாள். கல்யாணத்தை நாலு வரையில முடிச்சுட்டாரு சார். கல்யாணம் கல்யாணத்துக்கு பிறகு சூழ் செஞ்சாங்க, சூழ் முடிச்சு குழந்தை பிறந்து போச்சு. இப்படி ஒரு செய்திகளை எல்லாம் சுருங்கி சொல்லுகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பெரிய இமயமாக திகழ்ந்த ஒரு மாபெரும் கவிஞர். எனக்கெல்லாம் எப்பொழுதுமே அவர் மீது மயக்கம் உண்டு. அதாவது என்னென்ன சுவையான அனுபவங்கள் தான். அந்த காதலை பத்தி அவரை மாதிரி சொன்னல, நான்லாம் காதல் கடிதம் எழுதுனதுக்கு அவர் தான் காரணம். பல கடிதங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் கடிதங்கள் எல்லாம். என்னங்க, கல்லால் அடித்த அடி வலிக்கவில்லை, அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை, நீ கண்ணால் அடித்த அடி வலிக்குதடி, அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி. என்ன பாருங்க சார். அப்ப எனக்கே இந்த பாட்டை படிச்சு இவ்வளவு கடிதம் எழுதி இருக்கிற நான், அவர் எவ்வளவு கடிதம் இருப்பான்னு தெரியல எனக்கு. சந்தித்த வேளையில் சிந்திக்க வேலை தந்து விட்டேன் உன்னை, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களிலே மார்கழி, மலர்களிலே அவர் மல்லிகை, இப்படி வரிசையிட்டு ஒவ்வொன்னா சொல்லின்னு வருவார். கட்டித்தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிடிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று நிற்கின்ற பருவமடா. யார் சார் சொல்ல முடியும்? எப்படி அனுபவிச்சு எழுதுறான் பாருங்க சார் பாட்டை. இதுக்கு இந்த எம் விஸ்வநாதன் இந்த மியூசிக் இது ஒரு பக்கம் நமக்கு. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, இதையும் தேடி அலையும் உலகில், புதையல் தேடி அலையும் உலகில் இதையும் தேடும் என் உயிரே. புதையல் தேடி அலையறான மனிதன், ஆனா இதயத்தை தேடுறது நீ மட்டும்தானாம்மா அப்படின்னு சொல்லி அற்புதமான பாடல்கள். என்னை யார் என்று எண்ணி எண்ணி யார் நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவள் பெயரை தினம் பாடும், யாரு கண்ணதாசனுடைய பெயரை பாடும் குயில்கள் அல்லவா நாமெல்லாம்.
அந்த எல்லாம் பாட்டு, பல பாட்டு. நான் எஸ்எல்சி படிச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் ஊரில் சினிமா கோட்டையில் ஒரு பாட்டு படம் ஓடுது. இன்டர்வல் பன்னெண்டரை மணிக்கு மேலே வீட்டில் அடித்து படுறா படுறான்ற எங்கே தூக்கம் ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடும். அந்த சினிமா கோட்டையில் ஒரு அற்புதமான பாட்டு, இந்த ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் காதலை நான் அறிவேன். இந்த பாட்டு, இந்த பாட்டை கேட்டு படிப்பாக வரும். எஸ்எல்சியில் ஃபெயில் ஆனதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். இந்த பாட்டு அற்புதமான பாட்டு. இன்று கூட நான் எந்த எங்கே போனாலும், எங்கே போனாலும், வண்டியில் போனாலும் காரில் போனாலும் இந்த பாட்டு கேட்டால் என் உடம்புல இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாம் நின்று போயிடும். அது சொல்லுவார் அந்த பாட்டு. அவளை தழுவணும்னு நினைக்கிறான். எப்படி தழுவுறது? சுவையா தழுவணும். காற்றினில் நான் கலந்தேன் உன் கண்களை தழுவுகிறேன். அவன் காற்றுல வரானா, காற்று எப்படி தழுவ முடியும்? கண்களில் தழுவுகிறேன். ஒவ்வொருவரையும் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அற்புதமான பாடல்களை தந்த ஒரு பெருந்தகை அவர். எந்த கோயில் என்ன, ஏதாவது என்ன சொல்லுவாங்க, எந்த கோயில் ஆனால் என்ன, தெய்வம் தெய்வம் தான், எந்த தெய்வம் ஆனால் என்ன, கோயில் கோயில் தான். எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் கண்ணதாசன் கண்ணதாசன் தான். எந்த காட்டில் எந்த காட்டில் இருந்தால் என்ன, சிங்கம் சிங்கம் தான், அது கவியரசர் கண்ணதாசன் தான். அந்த பெருந்தகைக்கு இங்கே அற்புதமான விழாவை எடுத்திருக்கிறார்கள். அண்ணா அவர்களை பற்றி நூற்றாண்டு விழா அந்த நேரத்தில் நினைக்கணும். இன்னைக்கு ஒரு புரட்டி படித்தேன், புரட்டி பார்த்தேன். அண்ணாவை பற்றி எழுதியிருக்கிறாரு. நாட்டுக்கு ஒருவரடி நற்றமிழ் அறிஞரடி, கேட்டவர் அறிவாரடி, என் அண்ணா கீழ்குணம் அறியாரடி. அண்ணாவை பற்றி சொல்றார். கவியரசர் மறைந்த போது நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கார். அவர் அற்புதமான கவிதை, சும்மா மனசை அப்படியே சொக்கி வச்சிருக்காரு. என் இனிய நண்பா, இளவேனில் கவிதைகளால் என் இதயம் இதயம் சுகம் என் இதயத்துக்கு சுகம் தந்தவனே, தென்றலால் வீசியவனும் நீ, என் நெஞ்சில் தீயாய் சுட்டவனும் நீ, கண்ணதாசா என் எண்ணமெல்லாம் இனிக்கும் நேசா, கை நீட்டி கொஞ்சுவோர் பக்கமெல்லாம் கரம் நீட்டி தாவுகின்ற குழந்தை நீ, கல்லறை பெண்ணின் மடியிலும் அப்படித்தான் தாவி விட்டாயோ என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பாராட்டிய ஒரு மாபெரும் கவிஞர். இந்த கவிஞனை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வரலாற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதன் பிறகு எந்த பாடலும் மனதிலே நிற்கவில்லை. இவன் மட்டும் எப்படி, இவன் ஒரு தெய்வ கவிஞன் தான். ஏனென்றால் மறைந்து கிட்டத்தட்ட இருபத்தி இருபது இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆன பிறகு கூட இன்னும் மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம இவர் அண்ணன் விஸ்வநாத அண்ணன் வந்து சிலை வச்சாங்க. சிலை வைக்கிற போது ஏங்க சிலை சிலை வைக்கிற பொழுது என்னன்னா, ஏன் சிலை வச்சிங்க அப்படின்னு போட்டு எம்எஸ்சி கட்டோன்னே, தினம் தினம் கண்ணதாசன் இரவுகளிலே என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய கனவிலே வருகிறார்கள், என்னை தொல்லை பண்றாரு, அதுக்காக சிலை வைத்தேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். சிலை வைத்தது எப்படி உங்களுக்குள்ள எப்படின்னு சொல்றாரு. நானும் அவரும் கணவன் மனைவி தானே, மனைவி பிரிந்து விட்டால் கணவன் துடித்து கொண்டிருக்கிறேன், நான் சிலை வைக்காமல் யார் வைப்பார்கள் என்று. புல்லாங்குடல் கொடுத்த மூங்கில்களே அந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்று சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ராமாயணம் சொல்ற இடத்துல ஆஞ்சநேயர் இருப்பார்னு சொல்லுவாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் இசை நடக்கிற இடங்களிலே எல்லாம் இந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை பாட்டும் இருக்கும், கண்ணதாசனும் இருப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.